அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். பரம்பொருளை நாம் ஐந்தொழில் புரிபவன் என்று இலக்கணப்படுத்தி அந்த தொழில் எதுவும் நம்மால் ஆகக்கூடியது இல்லை, அதனால் அந்த பஞ்சகிருத்தியம் என்று சொல்லப்படும் நெறியிலே ஈடுபடக்கூடியவன், அதை செய்யும் தகுதியுடையவன் என்பதால் பரம்பொருளுக்கு இலக்கணமாகவே யாரொருவன் இந்த ஐந்து தொழிலையும் தன்னுடைய மனப்போக்கிலே ஆற்றுகிறானோ அவன்தான் பரம்பொருள் என்றொரு இலக்கணம் வகுக்கிறோம். அது என்ன ஐந்தொழில்? அவர் செய்யும் அந்த ஐந்து தொழில்கள் என்னென்ன என்று கேட்டால், படைத்தல், படைத்த உயிர்களை காத்தல், காலம் வரும்போது அவற்றை ஒடுக்குதல், பக்குவ நிலை அடையும் வரையிலும் அவர்களுக்கு நெறியை காண்பிக்காது மறைத்திருந்து நிறைவிலே அவர்கள் பக்குவ உயிர்களாய் ஆன பிறகு, அந்த ஆன்மா பக்குவத்தன்மை அடைந்த பிறகு அவர்களுக்கு பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து அருளி முத்தி நெறியை அருளி அவர்களை தன்னுடைய திருவடிகளிலே சேர்த்து கொள்கிறான் என்ற நிலையிலே பார்க்கிறோம். அதனால்தான் பரம்பொருளான சிவபெருமானை வணங்கித் தொடங்கும் கம்பராமாயணம் கூட உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைப்பெறுத்தலும் நீக்கலும் என்று சொல்லி இந்த தொழில்களின் வரிசையிலேயே இதை யார் ஒருவன் அழகிலா விளையாட்டாக செய்கிறானோ அந்த எம்பெருமானான சிவபரம்பொருளையே நான் வணங்குகிறேன் என்று சொல்லி தொடங்குகிறார். இந்த ஐந்தொழில்களுக்குள்ளேயும் இறைவன் ஐந்து விதமான தெய்வ தத்துவங்களை, தேவதைகளை தன்னிடத்தே இருந்து அவர்கள் தோற்றுவிக்கும்படியாய் செய்து தன் தன்மையை அவர்களுக்குள்ளே அந்தந்த நிலையில் புகுத்தி அவர்களை கொண்டு அவர்களை ஏவி இந்த பணிகளையெல்லாம் செய்து கொள்கிறார் என்று பார்க்கிறோம். அந்த அளவில் பிரம்மதேவன் படைக்கும் தொழிலையும், திருமால் காக்கும் தெய்வமாக இருப்பதாலே படைத்த உயிர்களை காப்பாற்றும் தொழிலையும், ருத்ரமூர்த்தியாக பரம்பொருளான சிவபெருமானே நின்று நிறைவிலே எல்லாவற்றையும் தனக்குள்ளே ஒடுக்கிக் கொள்ளும் தன்மையும், எம்பெருமானே மகேஸ்வர வடிவத்திலே வந்து திரோதானம் என்று சொல்லப்படும் மறைக்கும் தொழிலையும் நிறைவாக அருளக்கூடிய தன்மையிலே சதாசிவமாயிருந்து நம்மையெல்லாம் அருளி நமக்கு அருள் தந்து தடுத்தாட்கொள்கிறார் என்ற நிலையிலே கொண்டாடுகிறோம். இந்த ஐந்தொழில்களிலும் தொடக்கம் படைத்தல் என்ற தொழிலில்தான். அதனால்தான் படைப்பு ஆற்றலை நாம் மிக முக்கிய நிலையிலே வைத்து பார்க்கிறோம். எது ஒன்றையும் ஆக்கித்தரக்கூடிய ஆற்றல் கலைஞர்களுக்கு உரித்தான கலையாக அவர்களை கலைஞர்கள் என்று நாம் அடையாளப்படுத்துவதற்கே அதுவே காரணமாய் அமைந்துவிட்டது போலேத்தான் நம்முடைய நோக்கம் இருக்கிறது.
படைப்பாற்றல் என்று சொல்லப்படுவதை ஆங்கிலத்திலே கிரியேட்டிவிட்டி என்று சொல்லுவார்கள். ஒரு பொருளை உருவாக்குதல், படைத்தல், டு கிரியேட் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய படைக்கும் தன்மை. இது சாமான்யமாக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு நாளும் நம்முடைய வேலை பளுவை வெகுவாய் குறைக்கும் கருவிகளிலிருந்து தொடங்குகிறது. படைப்பாற்றல் என்று சொன்னால் நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை கூட நாம் காலை இத்தனை மணிக்கு எழுந்தால்தான் பணிக்கு செல்ல முடியும் என்ற நிர்பந்தத்திலே, ஆனாலும் மாலை இரவு என்று வேலை பளுவால் நாம் அசதியிலே உறங்காமல் இருப்பதற்கு நம் கைபேசியிலேயே கடிகாரத்தை இத்தனை மணிக்கு ஒலி எழுப்பி என்னை நீ எழுப்பிவிடு என்று கட்டளையிட்டவாறே உறங்கச் செல்கிறோம். சரியாக அந்த கடிகாரமும் நாம் உறங்கினாலும் தான் உறங்காது அருகே இருந்து கொண்டு ஐந்து மணி, ஆறு மணி, ஏழு மணிக்கு நம்மை ஒலி எழுப்பி, அதுவும் வருங்காலங்களிலே நம் மனதிற்கு இனிமையான பாடலை கூட பாடி நம்மை எழுப்பி விடுகிறது. இந்த படைப்பின் தன்மையை எத்தனை உயர்வாக நாம் பார்க்கிறோம். யார் நமக்காக இப்படி ஒரு பணியை செய்வார்கள்? சரி, அடுத்தடுத்து காலை துயிலெழுந்ததிலிருந்து தொடங்கி மாலை மீண்டும் நாம் வீடடையும் வரையிலும் எத்தனை எத்தனை கருவிகள், வாகனங்கள், எத்தனை வசதிகளை இந்த படைத்தல் தொழிலால் ஏற்பட்ட கருவிகள், வடிவமைக்கப்பட்ட இந்த கருவிகள் நமக்கு பயன் தந்து வந்திருக்கின்றன என்று பார்த்தால் அவற்றின் சிறப்பையும் அது நமக்கு செய்யக்கூடிய உபகாரத்தையும் நினைத்து அவற்றை நாம் மதிக்கவே தொடங்கி விடுவோம். அத்தனை தூரத்திற்கு ஒரு பொருளை வடிவமைத்து படைத்தல் என்பது முக்கிய நிலை பெறுகிறது. கலைஞர்களுடைய படைக்கும் திறமையையும் அந்த திறமைக்கு அவர்களுக்கு உறுதுணையாயிருக்கும் ஆயுதங்களையும் வணங்கும் நிலையில்தான் ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி விழாவின் போது ஒன்பதாவது நாளை மகாநவமி நாளை ஆயுத பூஜை என்றும் அத்திரங்களுக்கெல்லாம் நாம் பூஜையிட்டு அவற்றிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சரஸ்வதி பூஜையை கொண்டாடுகிறோம். அப்படி படைப்பாற்றல் என்ற ஒன்றை உலகினுடைய அடிப்படை தொடக்கத்திலிருந்து ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் அது உருமாறி உருமாறி அவ்வக்காலங்களிலே தேவைக்கு ஏற்ப அறிவியலும் தொழில்நுட்பமும் துணை நின்று இந்த படைக்கும் திறத்தை வெகுமையாக்கி கொடுத்திருக்கிறது. அந்த நிலையில் இந்த படைப்பாற்றல் என்ற குணத்தை கொண்டாடும் விதமாக, நினைவிலிருத்தும் விதமாக ஐநா சபையினர் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதியை உலக அளவிலே படைப்பாற்றல் மற்றும் புதுமைக்கான தினமாக அறிவித்து அன்றைய தினம் படைப்பாற்றலினுடைய முக்கியத்துவத்தையும் படைக்கும் தொழிலுக்கு ஒரு பொருளை வடிவமைத்து அதை நாம் படைக்கும் அந்த காரியத்திற்கு அடிப்படை காரணமாக அமைந்திருக்கும் மனிதர்களுடைய தேவை, அவற்றிலே நாம் பொறுப்புணர்ச்சியோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பனவற்றையெல்லாம் பற்றி மக்களிடையே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறார்கள். ஆங்கிலத்தில் இந்த தினத்தை World Creativity and Innovation Day என்று அழைக்கிறார்கள். அதாவது படைப்பாற்றலுக்கும் புதுமைக்குமான தினம் இது என்று கொண்டாடப்படுகிறது.
மனிதனுக்கு தேவைகள் எப்போதும் இருந்து வந்திருக்கின்றன. அவனுடைய தேவைக்கும் ஆசைக்கும் வேறுபாடு தெரியாமல் போய் இரண்டையும் ஒன்றோடொன்று குழப்பிக்கொண்டு எத்தனை தேவை என்ற தெளிவில்லாமல் எது கிடைத்தாலும் அதனுடைய மற்றொரு மேம்பட்ட வடிவம், அதைவிடவும் இன்னும் சிறப்பாக செயலாற்றக்கூடியது, அதனால் தன்னுடைய பணி இன்னும் சுலபமாக்கக்கூடியதாய் கருவிகளை அவன் எப்போதும் தேவையென்றே எண்ணிக்கொண்டிருக்கிறான். அந்த தேவை ஒரு காலத்திலும் பூர்த்தியடையப் போவதில்லை. சரி, அப்படி ஒரு தேவை இருக்கும்போது அந்த தேவையை பூர்த்தி செய்வதுதானே கலைஞர்களுக்கும் அந்த துறையிலே வல்லுநர்களுக்குமான பணி. அதனால் தங்கள் பணியாக அதை எடுத்துக்கொண்டு அந்த பொருளின் அடிப்படை தன்மையிலே மாற்றமில்லாமல், ஆனால் அதற்கு மதிப்பு கூட்டி அதனுடைய செயலாற்றும் திறனை, அவை செயலாற்றக்கூடிய விதத்தை இன்னும் நேர்த்தியாக்கி அதனால் மனிதன் அடையக்கூடிய நன்மையை அதிகப்படுத்தி மறுவடிவமைப்பிலே அதே கருவியின் அடுத்த வடிவத்தை கொண்டு வருகிறார்கள். கணினித்துறையை மட்டும் எடுத்துக்கொள்வோம். முப்பது நாற்பது ஆண்டுகளுக்குள்ளாக கணினி ஒவ்வொரு துறைக்குள்ளேயும் புகுந்து அதிலே ஏற்படுத்தி வைத்திருக்கும் மாற்றங்களையெல்லாம் நாம் நிச்சயம் எண்ணி வியக்கலாம். உலகம் உங்கள் கைக்குள்ளே என்று சொல்லும் அந்த சொற்றொடருக்கு தகுதியாய் அத்தனை பேர் கையிலும் உலகமே இன்று உழன்று கொண்டிருக்கிறது என்று சொல்லும்படியாய் கைபேசியிலே இல்லாத செய்திகள் இல்லை, செய்ய முடியாத செயல்கள் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு கைபேசியினுடைய செயற்கை நுண்ணறிவு இன்றைக்கு உலகையே ஆளுமோ என்ற எண்ணத்திற்கு கொண்டு சேர்க்கிறது. இதன் மூலமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று அறிவு பசி இருப்பவர்களுக்கு அந்தந்த நொடிக்கு அறிவு பசி எடுக்கும் போதெல்லாம் அவர்களுக்கு பல்சுவை விருந்து அளித்தாற் போலே அந்த தலைப்பு குறித்து பல்வேறு கருத்துக்களும் அவர்கள் கண்கள் முன்பாக திரையிலே விரிகின்றன. ஒவ்வொரு துறையிலும் எடுத்துக்கொண்டு பார்த்தால் கல்வி, மருத்துவம், சுகாதாரம், கலைகள், அரசியல் என்று அத்தனை துறைகளும் இன்று கணினிமயமாக்கப்பட்டு அந்தந்த அளவில் கணினியின் உதவியாலேயே நாம் வேண்டிய வசதிகளையெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லும் அளவிற்கு அதனுடைய திறமை மேம்பட்டு வந்திருக்கிறது. இதற்கு காரணம் இந்த படைப்பை குறித்து அதற்கு அடிப்படையாயிருக்கும் தேவையை குறித்தும் அறிந்து கொண்டிருக்கக்கூடிய கலைஞர்கள்தான். நாம் வரவேற்பறையிலிருந்து தொடங்கி சமையலறை, படுக்கையறை என்று ஒவ்வொரு பகுதியிலும் அறிவியலால் படைப்பாற்றல் திறன் கொண்டு வடிவமைக்கப்பட்ட கருவிகள் ஒவ்வொன்றாய் உள்ளே நுழைந்து ஏற்படுத்தி வைத்திருக்கும் மாற்றங்களையெல்லாம் நாம் வரிசையாக பட்டியலிட்டு பார்த்தால் அதனுடைய வீரியம், அதனுடைய முக்கியத்துவம் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும். எப்படி இறைவன் நம் கண்களுக்கு முன்பாக விரிந்து கொண்டே போகும், பறந்து கொண்டே போகும் சகல புவனங்களையும் தான் தன் திருவுள்ளப்பாங்கின் வண்ணம் படைத்து அதை காத்தும் அழித்தும் வருகிறாரோ, அதே அளவில்தான் அவனாலே படைக்கப்பட்ட உயிர்களுக்குள்ளே சிலர் இந்த மனிதனுடைய தேவைக்கு ஏற்றாற்போலே படைக்கும் திறனை, படைப்பாற்றலை தங்கள் அளவிலே நேர்த்தி செய்து கொண்டு மனிதர்களுக்கு இருக்கும் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டி படைக்கும் திறனை கொண்டு வந்து அதன் மூலமாக பல்வேறு கருவிகளையும் வடிவமைத்து அதிலும் கூட ஒவ்வொரு நாளும், ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு மணி நேரமும் பல்வேறு புதுமைகளை அரங்கேற்றிய வண்ணம் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் நாளிதழை எடுத்து நாம் பிரித்து படித்தால் அறிவியல் தொழில்நுட்பத்தின் காரணமாக அவற்றை துணைக்கு கொண்டு இங்கே கருவிகள் ஒவ்வொன்றும் எந்தெந்த அளவிலே வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் ஒரு பெரிய பட்டியலாய் போட்டு பார்க்கலாம். ஒவ்வொரு மணி நேரமும் உலகின் ஏதோ ஒரு பகுதியிலே, ஏதோ ஒரு நாட்டிலே யாரோ ஒரு படைப்பாற்றல் நிபுணர், ஒரு பொருளை வடிவமைக்கக்கூடிய அந்த துறையிலே நல்ல நிபுணத்துவம் கொண்டவர், நல்ல ஆழ அகலம் கற்றுத் தேர்ந்தவர் ஏதோ ஒன்றை புதிதாக வடிவமைத்த வண்ணம் இருக்கிறார் என்பதை நாம் ஒவ்வொரு நேரமும் சிந்திக்கலாம். அந்த அளவில் நம்முடைய கைபேசி வருடா வருடம் அதிலே பல்வேறு புதுமைகள் அதிகரித்து கொண்டே போக வடிவமைப்பை நேர்த்தி செய்து கொண்டே போகிறோம். இப்படி ஒவ்வொரு துறையிலும் படைப்பாற்றலும் புதுமையும் இன்றைக்கு உலகிலே மிகப்பெரிய அளவிலே ஒரு ஆளுமை போலே வளர்ந்திருக்கிறது. சரி, இத்தனை தூரத்திற்கு ஆளுமையாக இது வளர்ந்திருக்கிறதே, எல்லோருக்கும் இது உதவும் வண்ணத்தில் இருக்கிறதா? குறிப்பாக பொருளாதார அடிப்படையிலே உலகிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரிவினைகளை கடந்து இது எல்லோருக்கும் பயன் தரும் விதத்தில் இருக்கிறது என்று கேட்டால் நிச்சயமாக தைரியமாக பெரிய அளவிலே இது எல்லா தட்டு மக்களையும் சென்றடைந்திருக்கிறது என்று நாம் கூறலாம். உதாரணத்திற்கு இந்திய திருநாட்டிலேயே கடந்த பத்து ஆண்டுகளில் மக்கள் நலன் குறித்து ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களும் அந்த திட்டங்கள் யாருக்கு தேவையோ அவர்களை சென்றடைவதற்கு இணையத்தின் வழியே அவர்களுக்கென்று தனியே ஒரு முகவரி ஏற்படுத்தப்பட்டு அவர்களின் தேவை அதன் மூலம் நேரடியாகவே பூர்த்தி செய்யப்படுகிறது. சமையல் எரிவாயுவிலிருந்து தொடங்கி விவசாயிகளுக்கான நல உதவிகள் தொடக்கமாய் பொருளாதார அளவிலே பின்தங்கி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் அந்த பகுதிகளிலே வசிக்கக்கூடிய மக்களுக்கும் கூட நேரடியாக அவர்களுடைய பயன்பாட்டிற்கென்று செய்யப்படும் அரசு சார்ந்த உதவிகளெல்லாம் இணையத்தின் வழியே அவர்களை சென்று அடைகிறது. அதற்கான ரசீதையும் அவர்கள் கைபேசியின் மூலமாகவே அறிந்து கொள்கிறார்கள். இன்றைய கால சூழலிலே கல்விக்கண் என்பதை கடந்து அனுபவத்திற்காக தம்முடைய பணி இன்னும் சுலபமாவதை அறிந்து கொண்டு கற்றார் கல்லாதார் என்ற வேறுபாடு கடந்து நகரத்திலே வாழ்பவர்கள் புறப்பகுதிகளிலே வாழ்பவர்கள் என்ற வித்தியாசங்களெல்லாம் கடந்து மக்கள் படைப்பாற்றலின் திறனை வியந்து கொண்டாடும் விதமாய் கைபேசி, கணினி, இணைய வசதிகள் இவைகளெல்லாம் மக்களை சென்றடைந்திருக்கிறது. அந்த விதத்தில் ஒவ்வொரு துறையிலும் அறிவியல் தொழில்நுட்பம் கடந்து கலைத்துறை, அரசியல் துறை, மருத்துவம், கல்வி, மக்கள் நலம், மேம்பாடு என்று ஒவ்வொரு துறையாக எடுத்துக்கொண்டு பார்த்தாலும் அந்தந்த துறையிலே ஆங்காங்கே நடந்து வரும் ஆய்வுகளைக் கொண்டு படைப்பாற்றலும் அந்த படைப்பிலே அடுத்தடுத்த நிலைகளில் புதுமையும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஓர் கருவியாய் நாம் பார்க்கிறோம். இந்த துறையின் வளர்ச்சிதான் நாம் எந்த அளவில் முன்னேறி இருக்கிறோம் என்பதை அறிவதற்கான நேரடியான சான்றாக, நேரடி குறியீடாக இருக்கும் என்று சொன்னாலும் அது மிகையில்லை.
இப்படி படைப்பாற்றல் மற்றும் புதுமை ஆகிற இந்த குணங்கள் கலைஞர்களிடம் பல்கி பெருகவும் அதை கொண்டு அவர்கள் நாட்டு மக்களின் நன்மைக்கும் உலக அளவிலே வாழ்வாதாரத்தின் திறமையை அதை உயர்த்தவும் வேண்டி பாடுபட்டு வருகிறார்கள். சமுதாய முன்னேற்றத்திலே அவர்களுடைய பங்களிப்பை நாம் நினைவுகூர்ந்து அதை பாராட்டும் விதமாக இந்த நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி உலகெங்கிலும் ஐநா சபையின் அறிவிப்பின்படி கொண்டாடப்படும் படைப்பாற்றல் மற்றும் புதுமைக்கான தினத்தை குறித்தும் அதனுடைய சிறப்புகள் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.